Hi friends, in this video let us explore what is Re3 and how we have to play Re3 in violin. Okay, so Re1 we know Sutta Rishabham, Re2 Sadusruti Rishabham, Re3 it is nothing but your Ga1, Sadharana Gantarathai தான் we call as Re3. நம்ம இந்த 72 ஸ்கேல்ஸ் ஆஃப் மேலகர்த்தாவில் பார்த்தீங்கன்னா ஆறாவது சக்கரம் ருது சக்கரம், 12வது சக்கரம் ஆதித்ய சக்கரம். இந்த ரெண்டு சக்கரத்திலையும் வரக்கூடிய 6 + 6 மதர் ராகாஸ் எல்லாத்துலேயுமே ரீ3 சச்சுருதி ரிஷபம் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் சலநாட்டை 36வது ஸ்கேல், அதுக்கு ஈக்குவலண்ட் பிரதிமத்திம ராகம் ரசிக பிரியா 72வது ஸ்கேல். இது ரெண்டுலையுமே உங்களுக்கு ரீ3 வரும். அது மாதிரி மொத்தம் 12 தாய் ராகங்கள், அதிலிருந்து டிரைவ்டு ராகாஸ் எல்லாம் வந்து இந்த ரீ3யை யூஸ் பண்ணும். இந்த ரீ3ன்றது உங்களுடைய கா 1 சாதாரண காந்தாரத்தை தான் ரீ3ன்னு நம்ம சொல்றோம். இப்போ let us explore it. இப்போ உங்களுக்கு நாட்டை தெரியும். சரி க ம க அந்தர காந்தாரம் சுத்த மத்தியமம் ப ம க ம ரி. இந்த ரீ வந்து ரீ க ம ரீ. ஸோ this ரீ it கீழே இருந்து இந்த சாவுல இருந்து இப்படி ஒரு பிரயோகமும், ரீ ரீ கரி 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 ரி ச.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சலநாட்டை, அது மாதிரி ரசிகப்பிரியா, நாசிகாபூஷணி, கோசலம், சூலினி, இந்த மாதிரி ராகத்துலலாம் ரீ3 இருக்கும். இந்த ரீ3யோட அழகே இதுதான். ரீ கம கம ப ம ரி. ஸோ வாசிச்சு பாருங்க. Thank you.